என் காவேரிய என்னை விட்டு பிரிச்சது அந்த பசுபதியும் அவன் பையனும் தான். இந்த விஷயத்த நினைக்க கூடாதுன்னு நினைச்சுதான் என் பொண்ணுக்காக நான் அமைதியா போயிட்டு இருந்தேன். பாட்டியும் சொன்னாங்க, எதை பத்தியும் யோசிக்காத விஜய், நம்ம குழந்தைய மட்டும் நம்ம பத்திரமா பாத்துக்கணும், நீ பசுபதிய பத்தி யோசிக்காத, பசுபதிய பழி வாங்கணும்னு நினைக்க வேண்டான்னு பாட்டி சொன்னதுனால நான் அமைதியா இருந்துட்டேன். காவேரி இல்லாம நானும் குழந்தையும் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தாத்தா அப்படின்னு விஜய் கோவப்பட்டு அங்க இருக்க செவத்திலே கைய குத்திக்கிறாரு. தாத்தா சொல்றாங்க, விஜய் நீ மட்டும் மறுபடியும் பசுபதி கிட்ட பிரச்சனை ஏதாவது இழுத்தீனா அவன் திரும்ப உன்னை தொந்தரவு பண்ணுவான், நம்ம குழந்தைக்கு தானடா கஷ்டம், அதைத்தானே பாட்டி சொன்னாங்க, அதே மாதிரி இனிமேல இருந்துரு, எதுவுமே செய்ய வேணாம் அப்படின்னு தாத்தா சொல்றாங்க. விஜயும் அங்க இருந்து கிளம்பிடுறாரு. கிளம்பும் போது ஏர்போர்ட்ல ஒரு ஃப்ரெண்டு வராரு. அவரை பிக்கப் பண்ணணும்னு விஜய் போறாங்க. பார்த்தா அங்க பசுபதியோட பையனும் வர்றான். பசுபதிய பிக்கப் பண்ண அவங்க வீட்டு டிரைவர் வர்றாரு. சார், இந்த 5 வருஷம் நீங்க ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டு இப்பதான் திரும்பி வரீங்க, உங்களை பார்க்கணும்னு உங்க அப்பா காத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி டிரைவர் ராகவ பிக்கப் பண்ணிட்டு போறாங்க. விஜய்க்கு அவனை பார்த்ததுல இருந்து மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. என் காவேரி சாவுக்கு இவன் தானே காரணம், எங்க 2 பேரையும் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு காவேரி செத்தே போயிட்டா, நான் தனியா இருந்து என் பொண்ணோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இவன் மட்டும் சொகுசா ஃபாரின்ல இருந்துட்டு இப்ப அவங்க ஃபேமிலியோட சேர்ந்து போக பாக்குறானா, பசுபதிக்கும் எனக்கும் தானே பிரச்சனை, இவன் எதுக்கு குறுக்க வந்தான், இவன் எதுக்கு எங்களுக்கு பிரச்சனை கொடுத்தான், இவனை நிம்மதியா விட்டுறக்கூடாது அப்படின்னு யோசிக்கிற விஜய் அவங்க ஃப்ரெண்ட டிரா பண்ணிட்டு ராகவ பின்தொடர்றாரு. ராகவ ஒரு கட்டத்துல கடத்தி வச்சு டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, எங்க அப்பா சொல்லிதான் நான் செஞ்சேன், காவேரிக்கு ஒரு பிரச்சனைனா நீ துள்ளி குதிச்சுட்டு ஓடி வர்ற, நீ இருக்க கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன், ஆனா நீ நல்லாதான் இருக்க அப்படின்னு ராகவ் யோசிக்கிறான். டேய் டேய் அப்படின்னு கோவத்தோட விஜய் ராகவன் நல்லா அடிக்கிறாரு. அன்னைக்கு என்ன கடத்தி வச்சு எங்க அப்பாவை அழுக விட்டீங்கல்ல, அதுக்கு பழி வாங்கறதுக்காகத்தான் உங்களுக்கு இந்த ஆக்சிடென்டே நடந்துச்சு. அதுவும் போக குமரனை கடத்தி வச்சு அவங்களுக்கு சரியான பனிஷ்மெண்ட் கொடுத்தோம். காவேரி குடும்பமே அப்படியே நிலத்தடுமாறி போயிடுச்சுல. இதுக்காக தான் எங்க அப்பா மாதிரி ஆள்கிட்ட எதுவும் வச்சுக்க கூடாதுன்னு சொல்றது. இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, காவேரி அப்பாவோட அந்த வீடு, அந்த வீடு மேல எங்க அப்பாக்கு ஒரே கண்ணு. எங்க அப்பா இப்ப கூட சொல்லிக்கிட்டு இருந்தாரு, காவேரியோட அம்மா கிட்ட எப்படியாவது உருட்டி மிரட்டி கையெழுத்த வாங்கி இந்த வீட்டை தனக்கு சொந்தமா ஆக்கிக்கணும்னு, கண்டிப்பா அதை எங்க அப்பாவும் செய்வாரு அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்லிக்கிட்டு இருக்கான். விஜய்க்கு இவன் பேசுறத கேட்க கேட்க இன்னமும் ஆத்திரம் வருது. நல்லா அடி அடின்னு அடிக்கிறாரு. காவேரி சாவுக்கு நீதானடா காரணம் அப்படின்னு விஜய் பசுபதிக்கு கால் பண்றாரு. என்ன விஜய், இத்தனை வருஷம் கழிச்சிட்டு என் ஞாபகம் உனக்கு இருக்கா? என்ன மறந்துருப்பேன்னு நினைச்சேன், நீ செத்து போயிடுவேன்னு நினைச்சேன், பரவாயில்லையே தப்பிச்சிட்ட. அன்பரசன் சொன்னாரு, நீ தப்பிச்சிட்ட, குழந்தை உன்கிட்டதான் இருக்குது அப்படின்னு. இப்ப என்ன விஷயம், எதுக்காக கால் பண்ண அப்படின்னு பசுபதி கேக்குறாங்க. டேய், நீயும் உன் பையனும் நடத்தின நாடகத்துல நானும் காவேரி வந்த காரை ஆக்சிடென்ட் பண்ண முடிஞ்சிச்சு, காவேரிய என்னை விட்டு பிரிக்க முடிஞ்சிச்சு. ஆனா நான் இன்னும் உயிரோட தாண்டா இருக்கேன். பழைய கணக்க தீர்த்துக்கிறதுக்கு இன்னும் உயிரோட இருக்கேன். அதுவும் யார் கூட தெரியுமா? உன் பையன் ராகவ் கூட. நான் எப்படி காவேரிய விட்டு பிரிஞ்சு 5 வருஷம் கஷ்டப்படணும், அதே மாதிரி நீயும் உன் பையனை விட்டு பிரிஞ்சு வாழ்நாள் முழுதும் கஷ்டப்படணும்டா அப்படின்னு விஜய், அவனை கொன்னுடுவேன், இனிமே அவன் அங்க வரவே மாட்டான். உனக்கு உன் பையன் கிடையாதுடா, உனக்கு ஒரே ஒரு பொண்ணு, அது ராகினி மட்டும்தான், இனிமே இவன் வரமாட்டான் அப்படின்னு பசுபதி கிட்ட கோவத்தோட பேசுறாரு. பசுபதிக்கு, ஐயோ விஜய் விஜய், என் பையனை எதுவும் செஞ்சிடாத, நான் பண்ணின தப்புக்கு என்ன என்ன வேணா செய்ய, என் பையனை எதுவும் செஞ்சிடாத, அவனை விட்டுடு, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன்தான் அப்படின்னு பசுபதி கெஞ்சுறான். பசு, நீ கெஞ்சுறத பாக்க ஆசையா இருக்கு பசு, பத்தாது, இன்னும் நல்லா மண்டி போட்டு கெஞ்சு, நீ எவ்வளவுதான் கெஞ்சினாலும் அவனை உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. உடனே பசுபதியோட மூஞ்சியே மாறுது. டேய் என்னடா பசுபதி என்ன அவ்வளோ ஈஸியா நினைச்சிட்ட? டேய் என்னைய மண்டி போட்டு கெஞ்ச சொல்ற, நான் ஏன்டா கெஞ்சுறேன்? நீயா என் பையனை கூட்டிட்டு வந்து, இந்தாங்க பசுபதி சார் உங்க பையனை பத்திரமா கூட்டிட்டு வந்துட்டேன்னு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு மன்றாடி விட்டுட்டு போவ பார் அப்படின்னு பசுபதி சொல்றான். டேய் எதுக்காகடா நான் வந்து உன்கிட்ட கெஞ்ச போறேன்? எனக்கு இருந்தது ஒரே ஒண்ணு, காவேரிக்காகத்தான் எல்லா வேலையும் செஞ்சேன். இன்னைக்கு காவேரியே இல்ல, அப்புறம் எதுக்குடா நான் உன்கிட்ட வந்து கெஞ்ச போறேன் அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் அரை மணி நேரம் பொறுங்க தம்பி, எதுக்கு இப்பவே எல்லாத்தையும் பேசுறீங்க அப்படின்னு பசுபதி சொல்றார். அரை மணி நேரத்துல என்னடா ஆக போகுது, நான் இப்பவே கொல்றேன் அப்படின்னு விஜய் சொல்லும்போது, என் பையனை கொன்னுட்டேன்னு வச்சுக்கோ, நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு வருத்தப்படுவ, உனக்கு இல்லைன்னு போன உன்ன கண்ணுல காமிக்க போறேன் அப்படின்னு பசுபதி சொல்றான். கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தா காவேரி சாரதான்னு எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிருக்கிறான். மறுபடியும் பசுபதி விஜய்க்கு கால் பண்றான். என்ன பசு, தைரியம் வந்துருச்சா? நீயே எனக்கு போன் பண்ணி கூப்பிட்டுருக்க? ஆமா விஜய், உனக்கு ஒரு பக்கம் பாயிண்ட் கிடைச்சிச்சுன்னா எனக்கு ஒரு பக்கம் கிடைக்கும்ல. நானும் ஆட்டுக்குட்டிய கட்டி போட்டு சிங்கத்தை புடிக்க வேண்டாமா? ஆட்டுக்குட்டி நான் எதை சொன்னேன் தெரியுமா? நீ என் பையனை கொண்டு வந்து விட போற ஆயுதமே இதுதான் அப்படின்னு பசுபதி சொல்றான். விஜய் சொல்றாரு, ஒண்ணுமே புரியலடா, லூசு மாதிரி பேசுற. நான் எதுக்கு உன் பையனை கொண்டு வந்து விட போறேன்? நீயா கொண்டு வந்து விடுவ பாரு, வீடியோ கால்ல வர்றேன் அப்படின்னு பசுபதி அப்படியே வீடியோ கால்ல வர்றான். பார்த்தா காவேரிய கட்டி போட்டு வச்சிருக்கிறான். சாரதா அழுதுகிட்டு இருக்காங்க. விஜய் காவேரிய பார்த்த உடனேயே கதறாரு. காவேரி காவேரி, டேய் காவேரி எப்படிரா, காவேரி எப்படிரா உயிரோட இருக்கா? காவேரி செத்து போயிட்டான்ல கவலைப்பட்டேன் அப்படின்னு கேக்கும்போது, டேய் எல்லாமே ஒரு கணக்கு தான். உங்க சித்தப்பா சொல்லிதான் உங்க பாட்டி காவேரி செத்து போயிட்டாருன்னு சொன்னாங்க. உன் பாட்டியும் தாத்தாவும் தான் காவேரிக்கு நினைவெல்லாம் மறந்துருச்சு, அதனால காவேரிய விஜய் கூட இனிமே சேர விடக்கூடாதுன்னு சொல்லி வீட்டை விட்டே அனுப்பி விட்டுட்டாங்க. காவேரிக்கும் நீ யாருன்னே தெரியாது, ஆனா காவேரிக்கு நான் யாருன்னு தெரியும். இப்போ காவேரி உனக்கு வேணும்னா என் பையனை கூட்டிட்டு வந்து என் கிட்ட விடு, அப்புறம் பாக்கலாம் அப்படின்னு பசுபதி சொல்லிடுறான். விஜய் இதோ வரண்டா அப்படின்னு ராகவ கூட்டிக்கிட்டு காவேரி இருக்கிற இடத்துக்கு பசுபதியை தேடி போறாரு. என் பையனை விடு, காவேரிய நான் விடுறேன், ஆனா காவேரிக்கு நீ யாருன்னு தெரிஞ்சா மட்டும்தான் நான் உன் கூட அனுப்புவேன் அப்படின்னு பசுபதி சொல்றான். சாரதா கத்துறாங்க, டே படுபாவி, என் புருஷனை கொன்ன, என் மகளை இப்படி ஆக்சிடென்ட் பண்ணி எல்லாத்தையும் மறக்க வச்சுட்ட, சொந்த புருஷன் பெத்த புள்ள எல்லாத்தையும் மறந்து என் புள்ள இப்படி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கு, டேய் இன்னும் என்னடா செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சாரதா கத்துறாங்க. காவேரி கேக்குறாங்க, மா என்னம்மா சொல்ற, அப்பா இறந்துட்டாரா, எனக்கு குழந்தை இருக்கா, மா என்னம்மா சொல்ற? ஆமா காவேரி, நிறைய விஷயங்களை நீ மறந்துட்ட, உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால்தான் உனக்கு கல்யாணம் ஆனதையோ குழந்தை இருக்கதையோ சொல்லவே இல்லை அப்படின்னு சாரதா சொல்றாங்க. அதே நேரத்துல விஜயும் வந்து நிக்கிறாரு. காவேரி உடனே, அம்மா எனக்கு அடிக்கடி கனவுல ஒரு முகம் தெரியும்னு சொன்னேன்ல, அது இந்த முகம்தான் அப்படின்னு காவேரி சாரதா கிட்ட சொல்றாங்க. சாரதா அழுதுகிட்டே, அவர் தாண்டி உன் புருஷன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டவரு அப்படின்னு சொல்லி சாரதா சொன்ன உடனேயே காவேரிக்கு லேஸ் லேசா பழைய ஞாபகங்கள்லாம் வர ஆரம்பிக்குது. பசுபதி ரொம்ப திமிரா பேசுறான். காவேரி தன்னோட கட்டெல்லாம் அவத்துக்கிட்டு பசுபதிய பின்னாடி இருந்து மண்டையிலே கட்டையால அடிக்கிறாங்க. காவேரி காவேரி அப்படி போடு, இதுதான் என்னோட பழைய காவேரி, இனிமே இவன் நம்மளுக்கு தொல்லை கொடுக்கறதுக்கு இருக்கவே கூடாது, இவனும் இவன் பையனும் சேர்ந்துகிட்டு நம்ம வாழ்க்கையில ரொம்ப விளையாடிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி பசுபதிய மண்டையிலே நல்லா அடிக்கிறாங்க. பசுபதிக்கு இப்ப அவன் யாருன்னே மறந்து போயிடுச்சு. இங்கிட்டு காவேரி பசுபதி அடிக்க, அந்த சைடு விஜய் ராகவ அடிக்க, ரெண்டு பேரும் அவங்கள அடிச்சு போட்டுட்டு விஜயும் காவேரியும் மீட் பண்ணிக்கிறாங்க. காவேரி நீ உயிரோட தான் இருக்கியா? உன்னை நினைக்காத நிமிஷம் கூட இல்ல. இந்த 5 வருஷத்துல ஒவ்வொரு நிமிஷமும் நான் உன்னை நினைச்சுதான் ஓட்டுனேன். இனிமே நான் எப்பவுமே உன்னை இழக்க மாட்டேன். வா காவேரி, நம்ம குழந்தை நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு விஜய் காவேரியை கூட்டிகிட்டு போறாரு. எப்படி போனா நல்லா இருக்கும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.